ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்க்குற வீடியோவில் பார்க்குற கோயில் எதுனா, திருநெல்வேலி போகிற பாதையில் பிராஞ்சேரிங்கிற ஊரில் குளத்துங்கரையில் இருக்க கரையடி மாடசாமி அருள்மிகு வீரியபெருமாள் சாஸ்தா திருக்கோயில். சாஸ்தா வந்து பிரசித்தி பெற்ற சாஸ்தா, வீரியபெருமாள் சாஸ்தா. அதில் மாட தேவதையாக இருக்க கரையடி மாடசாமி ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. இந்த கோயில் திருநெல்வேலி போகிற ரோட்டில் ரோட்டு மேலே தான் இருக்குது. குளத்தங்கரையில் இருக்கார் கரடி மாடன், கரையடி மாடன். இந்த கரடி மாடன்னா கரையடி மாடன்னா யாருன்னு நினைக்கிங்க? தலவா மாடசாமி தான் கரடி மாடசாமி. இந்த மா தலவா மாடன் ஏன் குழந்தைய க வாயில் வைக்கிற மாதிரி இருக்காருன்னா, இதுக்கு ஒரு பெரிய ஒரு வரலாறு உண்டு, அதை நான் சொல்கிறேன். இப்போ சா கோபுரத்தில் பாருங்கள், பேச்சி பெரமாச்சி, கரடி மாடசாமி, தலவா மாடன். தலவா மாடத்தி தான் அந்த ஊரில் கரடி மாடன்னு சொல்கிறாங்க. சங்கிலி பூதத்தார். இது வந்து சால கோபுரத்தில் மெயின் ஆர்ச்சில் அந்த சுதை சிற்பத்தை செஞ்சு வச்சுருக்குறாங்க. சங்கிலி பூதத்தாரும் நல்லா கம்பீரமாக இருக்கிற மாதிரி மேலே சால கோபுரத்தில் இருக்குது இந்த சாஸ்தாங்கோயிலில். வேப்ப மரம், நவ மரம், ஆலமரம் சூழ்ந்த பகுதியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நல்ல பிரசித்தி பெற்ற சாமி இந்த கரடி மாடன், சக்தி வாய்ந்த சாமி. தலவா மாடன் தான் ஆதியில் தர்க்கராஜன், அவன் பாதியில் தலவா மாடங்கிற மாதிரி தலவா மாடன் தான் கரடி மாடன் சொல்லுதாங்க. இது என்ன ஒரு வரலாறு உண்டு. என்னென்னா, அந்த கோயிலில் முன்னொரு காலத்தில் மாந்திரவாதி ஒருத்தன் வந்து எல்லா தெய்வத்தையும் கட்டிட்டான். இந்த தலை கரடி மாடனை மட்டும் கட்ட முடியல. தலவா மாடனை கெட்டாமல் அவன் அச்சாரம் மை போட்டுக்கிட்டு இருக்கையில் தலவா மாடன் போயிட்டாரான். நேராக மந்திரவாதி வீட்டுக்கு போய் அவன் மகா வயிற்றுல இருக்க பொண்டாட்டி வயிற்றுல இருக்க ஏழு மாத்த கருவோட கருவை பிடுங்கிட்டு குளத்தங்கரையில் வந்து நின்றுட்டாராம். அந்த பிள்ளைய பிள்ளை வரி ரத்த வரி கோலத்தோட பிள்ளைய வாயில் வச்சால் நின்னதுனால தான் இவர் கரையடி மாடன். கரையில் கரையில் நின்னதுனால இவர் கரையடி மாடன். அந்த பிள்ளைய வா வாயில் வச்சதுனால மந்திரவாதி பார்த்து ஓடிட்டானாம் பயந்து. மந்திரவாதி கருவறுத்திருக்காரு. அதனால் இவர் கரையடி மாடன். அதனால தான் வாயில் பிள்ளையோடு இருக்கார். இந்த வரலாறு உண்டு. நல்ல பிரசி பிரசித்தி பெற்ற ஆலயம். அந்த மந்திரவாதியை பழி வாங்கி அந்த குழந்தைய வாயில் வச்சு, அந்த மந்திரவாதியோட மனைவியோட குழந்தைய வாயில் வச்ச மாதிரி அவர் நின்னதுனால தான் கரடி மாடன்னு வில்லிசை புலவர்கள் படிக்க நாங்கள் எல்லோரும் கேட்டிருக்கோம். வில்லுக்காரங்க படிப்பாங்க, அதெல்லாம் கேட்டிருக்கோம். அவ்வளோ ஒரு சக்தியுள்ள தெய்வம் தலவாமாட சுவாமி. அம்பிடாமல் அந்த மை மாந்திரத்துக்கு கட்டுப்படாமல் அவர் அவனை மந்திரவாதியை கருவறுத்து மந்திர தந்திரத்துக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன் ஆண்டுன்னு அவர் கரையில் நின்று காட்சி கொடுத்தனால தான் கரடி மாடன். அவருக்கு கீழ்ப்பக்கம் இருக்கவர் தெம் ஆமாம் வடபக்கம் இருக்கிறது தர்மசாஸ்தா, வீரிய பெருமாள் பூர்ணகலா புஷ்கலா சமேத தர்மசாஸ்தா. அழகாக ஒரு சாசனத்தில் அழகாக அமைதியாக இல்லை இருக்க இடத்துல சாஸ்தா அமைஞ்சிருக்காரு. சாஸ்தா பரிவார தேவதைகளோட ஆனைப்படை, குதிரைப்படை, ஐயங்காட்சி பேப்படைன்னு அந்த பேப்படை உடையில் தர்மசாஸ்தா இருக்கார். இந்த தர்மசாஸ்தா எல்லா தெய்வங்களுக்கும் அதிபதி. எந்த ஒரு கோயிலுனாலும் சாஸ்தா இரு சாஸ்தா கோயிலில் அவ்வளோத்து தேவதையும் இருக்கும். அவர் எல்லா வாகன படையோட சாஸ்தா இருக்கார், வீரியபெருமாள் சாஸ்தா. இது பாருங்கள், எல்லா யானை, குதிரை, நாய், அவரோட வாகனம் பூரா சாஸ்தாவுக்கு முன்னே இருக்குது. நம்ம பார்த்தோம் போகையில், சரி பார்ப்போமே அப்படின்னு பார்த்தோம், எடுத்தாச்சு. இது சாஸ்தா கோயில். நான் மத்தியானம் போனதுனால கோயில் நட அடைச்சிருந்துச்சி. சரி வெளியே நின்று சாஸ்தாவை கும்பிடுமேன்னு கும்பிட்டு கும்பிட்டுட்டு வீட்டை பக்கம் வரமேன்னு வந்தேன். எல்லா தெய்வம் வன்னிய ராஜா, வன்னிய பெருமாள், வன்னியடி ராஜாக்களுக்கு நிலையம் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா தெய்வமும் அந்த சாஸ்தா கோயிலில் இருக்குது. இது வன்னிய ராஜா பார்க்கக்கூடிய சாமி வந்து வன்னிய ராஜா வன்னிச்சி. த தலவா மாடசாமிக்கும் தனி ஆலயம் இருக்குது. தலவா மாடவனாக இருந்தவர் தான் அம்பிடாமல் மந்திரவாதி வீட்டுக்கு போய் மந்திரவாதி மனைவியோட கருவை கலைச்சி கரையில் நின்றதுனால தான் கரையடி மாடன். அதனால் தலவா மாடனுக்கு ஒரு தனி ஆலயம், தனி சன்னதியும், கரையடி மாடனுக்கு ஒரு தனி சன்னதியும் போட்டு புடம் போட்டு வச்சுருக்காங்க. எல்லா தெய்வம் இருபத்தோரு தேவதையும் சாஸ்தா சாஸ்தா கோயில்னாலே எல்லா தேவதையும் இருக்கும். இந்த கரடி மாடசாமி கோயிலில் இருபத்தோரு தேவதை சூழ சாஸ்தா எல்லா சாமியும் இங்கே இருக்குது. தச்சை இப்போ இடையில தான் கும்பாபிஷேகம்லாம் பண்ணி பூஜைலாம் பண்ணாங்க. பங்குனி உத்திரம் சிறப்பாக நடக்கும். பங்குனி உத்திரம் தோறும் ஏகப்பட்ட கூட்டம். அந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும்ல, ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு தே ஆட்கள் வந்து சாமி கும்பிட்டு தனித்தனி சன்னதி முன்னே உட்காந்துக்கிடுவாங்க. மொத்தமாக சாஸ்தா வழிபட்டுக்கிட்டு அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி அவங்கவுங்க உட்காந்துக்கிடுவாங்க. நான் சரி போய் எடுக்கணுமா, நம்ம ஏரியாவில் உள்ள சாமியை எடுக்கணுமென்ட்டு வந்து எடுத்து ஒரு வீடியோ போடுமேன்னு போட்டேன். அப்புறம் இது பார்க்க பற்றையனு பொம்மக்கா திம்மக்கா சமேத பட்டவராய சாமி ரோட்டங்கரையில் இருக்கார். இதுவும் கோயிலில் இருக்கார். எல்லா கோயிலும் நடை அடைச்சிருந்தனால நான் வெளியே நின்று தான் ஃபோட்டோ எடுத்தேன், வீடியோ எடுத்தேன். சாமியை கும்பிட்டுட்டு பார்த்தோம். மேலே பேச்சி பெரமாச்சி, நல்ல திரிசூலத்தை ஓங்கின கையோட பேச்சி பெரமாச்சி எல்லா தெய்வத்தோட கோயில் அமைஞ்சிருக்கு. பிரசித்தி பெற்ற ஆலயம். நீங்கள் போன திருநெல்வேலி போனீங்கன்னா இந்த கோயிலை பார்த்துட்டு போங்க. இறங்கி யாருமே ரோட்டில் போகிறவங்க யாரும் கும்பிடாமல் போக மாட்டாங்க. இந்த சாஸ்தா கோயிலை கும்பிட்டு தான் போவாங்க. பிரசித்தி பெற்ற சாஸ்தா, கேட்டவருக்கு கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய வீரியபெருமாள் சாஸ்தா கரடி மாடசாமி, அவரை தான் தலவா மாடன். உத்தரத்து அன்னைக்கு பங்குனி உத்தரத்து அன்னைக்கு இந்த கோயிலில் வில்லுக்கதை கேட்டிங்கன்னா இந்த கரடி மாடன் கதையை படிப்பாங்க. அப்போது நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிடலாம் அவர் ஏன் இப்படி இருக்காருன்னு. அந்த கதையை கேட்டதுனால தெரியும் எனக்கு. அதனால் அந்த கதையை சரி போடுமே அப்படின்ட்டு போட்டேன். பார்த்துட்டு சரி நீங்கள் எல்லோரும் பார்க்கும் உங்களுக்கு தெரியணுங்காட்டி கோயிலை வீடியோ எடுத்து போடுமே, நம்ம ஏரியா சாஸ்தா கோயில் சாஸ்தா கோயிலை பதிவிடணும்னு ஒரு ஆசை, அதனால் சரி போடுமேன்னு போட்டு விட்டாச்சு. பங்குனி உத்தரத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து காரு, வேனு, பஸ்ஸு அப்படின்னு உத்தரத்து அன்னைக்கு ஏகப்பட்ட கூட்டம் கோயிலுக்கு வந்துடுவாங்க. இருந்து சாஸ்தா வழிபட்டுருவாங்க. இது வந்து பின்னாடி இருக்க கோபுரம். இங்கேயும் தலவா மாடன் ஒரு சைடு இருக்கார், கரையடி மாடன் ஒரு சைடு இருக்கார், பழவேசக்காரன் ஒரு சைடு இருக்கார், சங்கிலி பூத்தார் ஒரு சைடு இருக்கார். இது வந்து கோயிலுக்கு பின்னாடி ச கோபுரத்தில் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பழவேசக்காரன், கரையடி மாடன், தலவா மாடன், கொம்பு மாடன், நல்ல மாடன், எல்லா மாடனுக்கும் மேலே அலங்காரம் பண்ணி மேலே இது இப்போ பார்க்குறது பூத்தார். எல்லா தெய்வத்துக்கும் நாலு திசைக்கும் நாலு தெய்வத்தை சிற்பம் சிற்பம் செஞ்சு வச்சுருக்காங்க. சரி பின்னாடி போய் கோபுரத்தை பார்ப்போமேன்னு போகையில் இதை பார்த்தேன். அதாச்சும் அதையும் எடுப்போமே அப்படின்ட்டு எடுத்தாச்சு. தத்ரூபமாக இருக்குது. வீடியோ எடுக்கையிலே அவர் அப்படியே ஜம்முன்னு உருட்டி முழிக்கால இருக்குது சாஸ்தா. சாஸ்தாவும் அப்படி தான், அந்த தலவா மாடனும் அப்படி தான். வாழ்த்துக்கள்.